ஏ அதிள் என்ன பண்றீங்க தம்பி ஒரு ரெண்டு முருங்காய் மட்டும் அர்த்தா முருங்கா கம்மி ஆச்சுன்னா எங்க அம்மா என்னதான் அங்குள் திட்டுவாங்க ஒரு ரெண்டு அர்த்தம் எதுவும் சொல்ல மாட்டாங்க டேய் ஏய் அற ரெண்டு மட்டும் அறடா சரி அர்த்தங்க அங்குள் ஆனா டெய்லி முருங்கா மட்டுமே சாப்பிடுறீங்களா எதுக்கு அங்கிள் அவனுக்கு தெரியாது ஏன் உங்க அப்பா ஒண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணல இல்ல முப்பது வயசு தான் அவுதி இந்த சின்ன வயசுல ஏன் கல்யாணம் சொல்லிட்டாங்க அம்மா கூட அந்த முப்பது வயசு சின்ன வயசுதான் கடையா நானாதான் இந்த முருங்கக்காடாருமே உனக்கு தெரியும் அப்படி என்னங்கல் இருக்காதுல சப்ரதோ டேய் ஃபிரிட்ஜு இந்த முருங்க முருங்கக்காவா மொமத்துக்கும் இல்லையோ இல்லை வேற முருங்கக்காய் ச